தங்கமயில் போட்டிருக்கிற இந்த ஹனிமூன் பிளான் கண்டிப்பா சொதப்ப தான் போகுதுன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடப்போதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். பாண்டியனே வந்து எப்படி அவங்களை சிக்கனமா ஹனிமூனுக்கு அனுப்பிச்சு வைக்கிறது, செலவு இல்லாம இந்த வேலையை முடிக்கணும், நம்ம தெரிஞ்சவங்க மூலியமா அனுப்பிச்சு வச்சோம்னா செலவு கம்மியாகும்னு சொல்லிட்டு அவர் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் கேட்டு ரூம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்ப அங்க வர தங்கமயில் வந்து பாண்டியன் கிட்ட, நீங்க எதுக்கு மாமா சிரமப்படுறீங்க, அதை தான் போன்லயே புக் பண்ணிக்கலாமேன்னு சொல்லிட்டு இருக்கிறதுலே பெரிய ஹோட்டலா பார்த்து தங்கமயில் வந்து அது ரேட்டு கூட தெரிஞ்சுமே வந்து புக் பண்ணி விட்டுறாங்க. அது போக 3 நாளுக்கு சேர்த்து வெறும் 5000 ரூபாய் தான் வருது, அதுலயே சாப்பாடும் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனையும் வீட்டுல இருக்க எல்லாருமே நம்ப வச்சிடறாங்க. கண்டிப்பா இது உண்மை கிடையாது, அது எப்படி சாத்தியமாகும்னு சொல்லிட்டு மீனா கொஸ்டின் கேக்குறாங்க. இதே கேள்வியை தான் சரவணனுமே கேக்குறாரு. ஆனா ரெண்டு பேர்கிட்டயும் போனை கொடுக்காம தங்கமயில் வந்து இது கூட எனக்கு பண்ண தெரியாதா, நான் தான் சொல்றேன்ல, அது எல்லாத்துக்கும் சேர்த்து 5000 ரூபாய் தான், என்னை நம்புங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. தங்கமயில் என்னமோ 5000 ரூபாய் சேர்த்து இன்னொரு 5000 ரூபாய் தான் எக்ஸ்ட்ரா வரும்னு நினைச்சிட்டு புக் பண்ணாங்க. ஆனா கடைசியில பார்த்தா நைட்டு தான் அவங்களுக்கு தெரியுது அந்த ஹோட்டல் ரூமோட விலை வந்து 20,000 ரூபாய் வருது. இதை கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணாத தங்கமயில் வந்து அவங்க அம்மா கிட்ட உடனே போன் அடிச்சு ரூம் புக் பண்ணதுல மாட்டிக்கிட்டேன், 20,000 ரூபாய் வந்து ரூம் புக்கிங்கே வந்துருச்சு, இதுக்கப்புறம் மேற்கொண்டு எங்களுக்கு செலவுக்கெல்லாம் காசு தேவை, நான் எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியல, என்னமா பண்றதுன்னு சொல்லிட்டு ஐடியா கேக்குறாங்க. அப்ப கூட தங்கமயிலோட அம்மா வந்து ஏன் இப்படி பண்ணனா, உங்க வீட்டுக்காரர்கிட்டயாவது ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம்ல, ஏன் இப்படி அவசரப்பட்டு பண்ணேன்னு சொல்லிட்டு திட்டாம அதை பத்திலாம் நீ ஒன்னும் கவலைப்படாத, வீட்டுல யாருக்கிட்டையும் இதை பத்தி சொல்ல வேண்டாம், நீங்க கிளம்பி சென்னைக்கு போங்க, அங்க நடக்கிறத பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் பண்ற தப்ப இவங்க மோட்டிவேட் வேற பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பா இதுல பிரச்சனை வருங்கிறது ராஜி மீனா ரெண்டு பேருக்குமே தெரிஞ்சிருக்கு. ரெண்டு பேருமே வந்து இந்த விஷயம் தெரிஞ்சுமே பாண்டியன் கிட்ட சொல்ல விரும்பல. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் சொன்னாங்கன்னா கண்டிப்பா பொறாமையில பேசுறாங்கன்னு சொல்லிட்டு தங்கமயில் வந்து ராஜி மீனா மேல ஏதாவது பழி போட பார்ப்பாங்க. அது தெரிஞ்சுதான் ரெண்டு பேருமே அமைதியா உட்கார்ந்திருக்காங்க. இதனால கண்டிப்பா இந்த ஹனிமூன் விஷயத்துல தங்கமயில் வந்து முன்ன தப்பிச்ச மாதிரி இந்த வாட்டி பாண்டியன் கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது. ஏன்னா கிட்டத்தட்ட 20,000 ரூபாய்க்கு மேல வந்து தங்கமயில் செலவழித்து விட்டுருக்காங்க. இவங்க ஜாலியா ஹனிமூன் ட்ரிப்பை முடிச்சுட்டே வந்தாலும் பாண்டியன் வந்து தங்கமயில சும்மா விட மாட்டாரு. இந்த ஹனிமூன் விஷயத்துல தங்கமயில் வந்து பாண்டியன் கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிறத பாக்குறதுக்கு நீங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.